ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்பான Neeya Naana நிகழ்ச்சியில் நிவேதா சுவாமிநாதன் சொன்ன கருத்து தான் இரண்டு நாட்களாக மீம் கிரியேட்டர்களுக்கு முரட்டு தீனி. Neeya Naana நிகழ்ச்சியில் ஹெலிகாப்டர் கல்யாணம் வேண்டுமென இவர் சொல்ல அது சமூக வலைதளம் முழுக்க மீம்ஸ்களாக ஆக்கிரமித்துக் கொண்டது. என்னம்மா ஏதுமான்னு விசாரிக்க நிவேதாவை தொடர்பு கொண்டோம். எனக்கு சொந்த ஊர் கும்பகோணம். இங்க சென்னையில ஜேர்னலிசம் படிச்சிட்டு இருக்கேன். நான் சொன்னதா மீம் போட்டவங்க யாரும் அந்த ஷோவை முழுசா பார்த்தாங்களான்னு எனக்கு தெரியல. எந்த மாதிரியான கல்யாணம் வேணும்னு கேட்டதுக்கு ஹெலிகாப்டர் கல்யாணம் இருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னேன். ஒரு நாள் ஹெலிகாப்டர் வாடகைக்கு எடுத்து அதுல கல்யாணம் நடந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது பெண்கள் மத்தியில இருக்க ஒரு பொதுவான ஆசைதான். ஆனா எல்லாரும் ஹெலிகாப்டர் இருந்தாதான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னதா மீம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப வரைக்கும் நான் என்னோட ஃபேஸ்புக்கை ஓபன் பண்ணல. நைட்டெல்லாம் தூக்கமே இல்ல, மனசெல்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு இன்னைக்கு காலேஜ லீவ் போட்டுட்டேன். எனக்கும் மீம்ஸ் பிடிக்கும், நானும் மீம்ஸ் எல்லாம் போடுவேன் தான். ஆனா நம்ம சொல்லாத ஒரு விஷயம் இப்படி மீம்ஸா வருதேன்னு நினைச்சு ரொம்பவே அப்செட் ஆயிடுச்சு. வடிவேலு ஒரு படத்துல குடிக்கிறதுக்காக தண்ணி கேட்க சொம்பு கொடுத்தாதான் மாப்பிள்ள தாலி கட்டுவாரான்னு கிளப்பி விடுவாங்க. அந்த காமெடி தான் ஞாபகம் வந்துச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், நானே வரதட்சணைக்கு எதிரான பொண்ணுதான், அது தெரியுமா என வேதனையோடு சொன்னார் நிவேதா. நிவேதாவின் அப்பாவை தொடர்பு கொண்டு இது பற்றி கேட்டால், ஆமா நேத்து நைட்டு போன் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயத்த கேள்விப்பட்டதும் என்னடா இது வெளியூர்ல படிக்கிற புள்ள கண்ணை கசக்கிட்டு நிக்குதேன்னு பொண்ணை பெத்த அப்பாவா கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. இதெல்லாம் சாதாரணமா கடந்து போயிடணும். இன்னைக்கு இந்த விஷயம் இருக்கும், இன்னும் ரெண்டு நாள்ல வேற விஷயம் கிடைச்சா இதை மறந்துடுவாங்க. அதுவும் ஜேர்னலிசம் படிக்கிற பொண்ணு இப்படி கண்ணை கசக்கிட்டு நிக்கலாமான்னு அட்வைஸ் பண்ணினேன் என்கிறார். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.